ஹலோ மக்களே, நல்லதே செய், நல்லதே நடக்கும்.
மக்களே, ஒரு சின்ன கேள்வி. உங்கள் வீட்டில் இரும்பு கதவோ இரும்பு ஜன்னலோ இருந்ததுன்னா, அது மழையில் நனைஞ்சதுன்னா, நீங்கள் பெயிண்ட்டோ இல்லை எந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா எவ்வளோ நாளில் துரும் பிடிக்கும்? மேக்ஸிமம் ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் தாங்க பிடிக்குமா? அதுவே அதிகம் தான் மக்களே. ஆனால் ஒரு இரும்பு பில்லர் உச்சி வெயிலில் நல்லா அடிக்கிற மழையில் இடி மின்னல்லாம் தாங்கி ஒரு சொட்டு துரும்பும் பிடிக்காம அப்படியே நிற்குதுன்னா உங்களால் நம்ப முடியுமா? இருக்குது மக்களே, நம்ம இந்தியாவில் தான் இருக்குது, டெல்லியில் தான் இருக்குது. இது குப்தா எம்பையர் டைமில் அரௌண்ட் 4th century. 4th செஞ்சுரினா 1600 வருஷம் ஆகுது. இது 7 மீட்டர் ஹைட்டு, 6 டன்னு வெயிட்டு, பட் இன்னும் கூட ரஸ்டே ஆகலை. இதோட சீக்ரெட் என்னன்னு தெரியுமா? இதோட சீக்ரெட் என்னென்னா, அயனோட ப்ராஸ்பரஸை மிக்ஸ் பண்ணி அது ஒரு நேச்சுரல் ப்ரொடக்டிவ் லேயராக க்ரியேட் ஆகிருக்கு. இதை தான் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சி சொன்னாங்க. இதனால தான் இது வந்து துரும் பிடிக்கல அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் டெல்லி போனீங்கன்னா இதை பார்த்துட்டு வாங்க. நன்றி மக்களே.